அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. ஃப்ரெண்ட்ஸ், நான் B S C maths, Madras Christian college, Amaran மூவியில் வர மேஜர் முகுந்தன் சார் படித்த காலேஜ் காட் காட்டுறாங்க இல்லையா, மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ், அங்கே தான் படித்தேன். Two thousand four to two thousand seven passed out. அதுக்கப்புறமா எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்தேன். ரூரல் மேனேஜ்மெண்ட்டு, அதாவது கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து கிராமப்புறங்களில் நல்ல ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தி நாட்டினுடைய வருமானம், உலகத்தினுடைய ஒட்டுமொத்த வருமானத்தையும் நிச்சயமாக என்னால் மாற்ற முடியுன்ற பெரிய கனவுகளோடு நான் படித்தேன். அதுக்காக தொடர்ந்து நான் முயற்சிகளும் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா என்னுடைய மேரேஜ் டூ தௌசண்ட் டுவெல் ஆச்சு. ஃபஸ்ட்டு குழந்தை எதிர்பாராத விதமாக நான் எவ்வளோ அக்கறையாக கவனமாக இருந்தும் கூட அபார்ஷன் ஆகிடுச்சு. இருந்தாலும் கடவுளுடைய சித்தம் அப்படின்றத நான் மனசில் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நான் அதை அந்த கஷ்டத்துலேருந்து என்னால் மீண்டு இன்னும் கூட வர முடியல. இருந்தாலும் என்ன நானே மாற்றிக்கிறதுக்கே எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் மேலே ஆயிடுச்சு. அப்போது தான் என்னுடைய குழந்த இப்போது லக்ஷனா வந்து கன்சீவ் ஆன ரெண்டு வருஷம் கழிச்சு. அப்போது அப்போவும் நான் ரொம்ப பெட் ரெஸ்ட்டாக இருந்து தான் எனக்கு குழந்த பிறந்தாங்க. அதனால் என்னுடைய மனசில் பல வலிகள், வேதனைகள், ஒரு பயம். ஏன்னா முதல் குழந்தை அபார்ஷன் ஆகிடுச்சு, அடுத்த குழந்தை, இந்த குழந்தையும் நம்மளுக்கு பெட் ரெஸ்ட்டில் இருந்து தான் குழந்தை பிறக்கிறாங்க. குழந்தை கன்சீவ் ஆன உடனே நான் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்பொழுது டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கல் தான் இருக்குது வயிற்றுல அப்படின்ட்டாங்க. எனக்கா ரொம்ப பயமாயிடுச்சு, என்னடா இது முதல் குழந்தை அபார்ஷன் ஆகிடுச்சு, ரெண்டாவது குழந்தையும் நம்மளை இப்படி சொல்கிறாங்களேன்னு. அப்புறமா நல்ல ஹாஸ்பிட்டலாக போய் பார்த்து அவங்கக்கிட்ட செக் பண்ணி பார்த்தோன்னே, இல்லை நிச்சயமாக உங்களுக்கு வயிற்றில் கரு இருக்குது, என்ன ஒன்று நீங்கள் ரொம்ப பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும், ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அம்மா அப்பா கிட்ட. அதனால் நான் பெட் ரெஸ்ட்லேயே தான் இருந்தேன். குழந்தை பிறந்தாங்க. குழந்தை பிறந்தும் எனக்கு வந்து என்னுடைய ஹெல்த் வந்து ரொம்ப வீக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா முதல் குழந்தை அபார்ஷனு, அடுத்த குழந்தை ரெண்டு வருஷம் ட்ரீட்மெண்ட்டு, மருந்து மாத்திரை, பெட் ரெஸ்ட்டில் இருந்து குழந்தையும் வந்து சிசேரியன் தான். அதனால் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த குழந்தைய விட்டுட்டு எனக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் ஒரு துளி கூட எனக்கு இல்லை. ஏன்னா அந்த குழந்தையோட அருமை, குழந்தை இல்லாத போது நம்மளை பல பேர் கேட்குறாங்க இல்லையா, அந்த கேள்விகள் மூலமாக நம்மளுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். ஒரு கல்யாணத்துக்கு போக மாட்டேன், ஒரு நிறைய ரிலேஷன்ஸ்லாம் ஒன்றா சேர்றாங்களா அந்த மாதிரி இடத்துக்கு போக மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெட் டுகெதருக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு போக மாட்டேன், எந்த ஒரு நல்ல விஷயம் ஏதாவது ஒரு ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரினா எதுக்குமே போக மாட்டேன். ஏன்னா கேட்பாங்களே குழந்தை இல்லைன்னு. அப்புறமா தான் முடிவு பண்ணேன், நம்ம வீட்டில் இருந்து நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு. அப்போ தான் என் குழந்தைக்கு ஒரு ரெண்டு வயசு இருக்கும்போது எங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்டேயும் குழந்தைய விட்டுட்டு நான் tailoring கிளாஸ் போனேன். அந்த tailoring கிளாஸில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேண்ட்டு, சுடிதாரு, ப்ளவுஸு இது எல்லாமே நான் தைக்க கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி நான் பதிமூணு வருஷம் ஆச்சு நான் படித்து முடித்தேன். எனக்குன்னு வருமானம் ரெகுலராக நான் வேலைக்கு போக முடியல, பார்ட் டைம் ஜாபும் போக முடியல. வீடு, குழந்த, குடும்பம் அப்படின்னு இருக்கிறதுனால என்னுடைய இந்த கைத்தொழில் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் கைத்தொழில் கற்றுக்கோங்க. எல்லாருமே இந்த பீஸ் எங்கேருந்து வாங்குறீங்கன்னு கேட்குறாங்க. உங்கள் ஊரில் நிச்சயமாக சொசைட்டி அப்படின்னு இருக்கும், மகளிர் சுய உதவி குழுக்கள் இருப்பாங்க.
அவங்கக்கிட்ட நீங்கள் விசாரித்து பாருங்கள். நிச்சயமாக அவங்க உங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு தைக்க பேசிக் தெரிஞ்சிருந்தால் கூட போதும், அவங்களே உங்களுக்கு இந்த மாடல் எப்படி தைக்கணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க. உலகத்தில் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நல்லவங்க மூலம் தான் எனக்கு கிடைச்சது இந்த வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தான் உங்கள் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பயன்படுத்திக்கோங்க. Thank you.